அண்ணா ரெண்டு மூணு நாள் ஆகுதுண்ணே, ஒரு கட்டிங் கூட வழி இல்ல, ஏதாவது பண்ணுண்ணே.
இருற, ஒரு பிரச்சனை ஒன்று வந்துக்குது, பெரிய சம்பவம் பண்ண போறோம். அது பண்ணா ஒரு அமௌண்ட் வரும், அவசரப்படாத.
இல்ல அது பிரச்சனையா? பார்த்து சரவணா, பிரச்சனை பெரும் பிரச்சனையாயிட போகுது. முன்ன மாதிரி என்னால ஓடக்கூட முடியாது.
அண்ணா, நீ ஏன்னா பயப்படுற? தம்பி நான் இருக்கிறல, நான் பாத்துக்கிறேன்.
அண்ணா போலாமா?
ஆ போலாம்ப்பா, நீ முன்னாடி போயிட்டு நான் வரேன். ஏய் கொஞ்சம் ரவுடி மாதிரி கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கடா.
நல்லா பண்ணிக்கலாம்.
ஆ
என்ன இறக்கி விட்டு போங்கடா.
ஏய் அவனை இறக்கி விட்றேன்.
போடா முன்னாடி.
ஏய் நான் சொன்னேன்ல ஒரு பிரச்சனை, அது இதுதான்.
ஆமா
ஏய் எங்கடா இருக்கிறான் அவன்?
அங்கே தானே இருப்பான் அவன்.
ஆமா அவனுக்கு ஏதாவது பேக்ரவுண்ட் இருக்குதா?
அண்ணா அவங்க மொத்தம் அஞ்சு பேர், இவன் தான் கடைசி தம்பி.
ஆ டேய் வாங்கடா போலாம்.
அண்ணா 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 எங்கண்ணா போறீங்க?
ஒரு அண்ணனாலே ஓட விட்டு அடிப்பான், இன்னும் நாலு அண்ணன் இருக்கான்ற எங்களை நாசம் பண்றான் போட.
அண்ணா அவனுக்கு நாலு அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுண்ணே, எல்லாம் பொண்டாட்டி பேச்சுக்குன்னு பிரிஞ்சு கிடக்குறானுங்க. இவன் அடிச்சா யாரும் வர மாட்டானுங்க. வாண்ணா போலாம்.
பொண்டாட்டி பேசி கட்டி பிரிஞ்சுக்கிறான்ல. ஏய் அப்ப போலாம் வாங்கடா.
அண்ணா ஜோக்குதான் பாருண்ணா.
வா வா. ஏய் நீ என்ன பெரிய இவனா நீ? என் தம்பி வேலை செய்யறதுல போட்டு விட்டேன்,
அவன் தப்பு பண்ணா நான் சொன்னேன்.
அப்படின்னு கையை நீட்டி பேசுற.
தொலைச்சிருவோம் பாத்துக்க.
உங்களுக்கெல்லாம் அவ்வளவுதான் மரியாதை.
அடி சொல்லினாங்கிற அண்ணனை எகுத்து எகுத்து பேசினுக்கிற.
ஒழுங்கா.
அண்ணா போறா பண்ணா, அதானே உங்க பெரிய அண்ணா.
ஏய் ஏதாவது பிரச்சனை வருமாடா?
அண்ணா நான் தான் சொன்னேன் இல்லைண்ணே, அவனாம் பொண்டாட்டி பேச்சுக்குன்னு பிரிஞ்சு கிடக்குறாங்க. இந்த நாயை அடிச்சா யாரோ அடிண்ணே, போடுண்ணே, ரெண்டு போடு போடுண்ணே.
ஏய் நான் தள்ளிடுறேன். ஏய் என்ன சொன்ன? மரியாதை பேச.
போன அவன.
ஏய்.
என் தம்பி மேலே கை வைக்கிறீங்க? ஏய், என் தம்பி மேலே கை வைக்கிறீங்களா? ஒரு அடி அடிச்சா இங்கேயே உச்சா போயிடுவ. நீலாம் என்ன பெரிய ரவுடியா நீ? ஆ,
ஆனா ஆல்ரெடி உச்சா போயின்னு தானே இருக்கிறேன் நானு.
கருமம் பிடிச்சி. ஏய் தம்பி, ரொம்ப அடிச்சிட்டாங்களா? நான் வலிக்குதா?
அவனுங்க என்ன அடிச்சது கூட வலிக்கலண்ணே. அண்ணன் தம்பிங்க அஞ்சு பேர் இருந்தோம், அவனுக்குள்ள ஒத்துமை இல்லை. இவன் அடிச்சா எந்த நாயும் வர மாட்டேன்னு சொன்ன பாருங்க, அது ஒண்ணு தானே எனக்கு வலிக்குது.
எழுந்துரு வா, எழுந்துரு.
அம்மா சாம உங்ககிட்ட என்னென்ன சொன்னாங்க? தம்பியை பத்திரமா பாத்துக்க சொன்னாங்கல்ல. அண்ணனுங்க நாலு பேர் இருக்கீங்க, யாராவது ஒருத்தவங்க என்னைக்காவது சாப்பிட்டியான்னு கேட்டிருக்கீங்களா? அடுத்த ஒரு ஜென்ரேஷன்ல எல்லாம் அண்ணன் தம்பின்னு ஒருத்தவங்க இருக்கவே மாட்டாங்கண்ணா.
ஆனா ஒண்ணுண்ணே, அண்ணன் தம்பிங்க நம்ம அஞ்சு பேரும் ஒண்ணா இருந்தா எந்த நாயாவது என் மேல கை வச்சிருப்பான் நானே.
என்னை மன்னிச்சிடறா தம்பி, இதுக்கப்புறம் இது மாதிரிலாம் நடக்காது, நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கிறேன் வா.